Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம அஞ்சு நாளைக்கு அஞ்சு விதமான அதுவும் கலர்ஃபுல்லான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக பாக்ஸை எம்டியாக தாங்க கொண்டு வருவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபிஸ் எல்லாமே எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நார்மல் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமேலு கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேலு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே முந்திரி பருப்பு கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா நிலக்கடலை கூட சேர்த்திக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அது. முந்திரி முந்திரி பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமேலு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வரமிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். அப்புறம் ஒரு தேங்காய் இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறமேலு ஒரு அரை மூடி தேங்காவை மிக்சியில் போட்டு துருவி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்திக்கலாம். இது கூட சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் நல்லா வதங்கட்டும். நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நான் செய்கிறது ரெண்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணலாம், அந்த அளவு செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா பேக் பண்ணி நான் இன்றைக்கி செய்கிறது ரெண்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுற அளவு செஞ்சிட்ருக்கேன். இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சிடலாம். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, இது ஆறுனதுக்கப்புறமேலு நம்ம சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. நான் சாப்பாட்லேயும் உப்பு போட்டு தான் வேக வைப்பேன், அதனால் வந்து இதில் உப்பு சேர்த்தலை. உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேலு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்தலாம், நல்லா வாசமாக இருக்கும். சூப்பரான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. மண்டே இந்த லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருங்க.
மண்டேக்கான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் சாதம். இது கூடவே நான் வந்து மண்டேக்கான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் சாதம். இது கூட சோயா சங்க்ஸ் வந்து நான் சில்லி போட்டு வச்சுருக்கேன், அது பேக் பண்ணிடலாம். இப்போது மண்டேக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த நாள் நம்ம தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடித்ததுக்கப்புறமேலு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வதங்கி வரணும். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி வந்துடணும். இதில் மூணு தக்காளி, ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கோங்க. பூண்டு கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் இருக்கும் இதில். இந்த தக்காளி பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி எதுவும் இப்போ சேர்த்த வேண்டாம், நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை மிக்சி கழுவி ஊற்றிடுங்க. இப்போ தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு தொக்கு மாதிரி ரெடி ஆயிரும். இது அப்படியே இருக்கட்டும், இது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் வேக வச்ச சாப்பாடு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு கரண்டி அளவுக்கு நான் சாப்பாடு எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தக்காளி தொக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாதம் மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். பத்து நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு நம்ம இந்த ரைஸ் எல்லாமே ரெடி பண்ணிடலாம். இப்போ பேக் பண்ணிடலாம். வேக வச்ச முட்டை, உருளைக்கிழங்கு ஃப்ரை இதெல்லாமே சரியான காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதான், டியூஸ்டேக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம லெமன் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வரமிளகா இல்லைன்னா பச்சை மிளகா உங்கள்கிட்ட எது இருக்கோ அது சேர்த்திக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயத்தில் பாதி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து செய்யும்போது லெமன் ரைஸ் சூப்பராக இருக்கும். அந்த லெமனோட ஃப்ளேவர் எல்லாமே வெங்காயத்தில் இருக்கும்போது நம்ம ரைஸோடு சாப்பிட நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். எலுமிச்சம்பழம் சேர்த்தி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு மிக்ஸ் பண்ண உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிச்சிச்சுன்னா கசப்பு வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். நம்ம வேக வச்ச ரைஸ் எடுத்திருக்கோம், அதுவும் நல்லா ஆறி இருக்கணும். லெமன் ரைஸ்க்கு அது ஒன்று தான் மெயினு. ரெண்டுமே நல்லா ஆறி இருக்கணும். ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரைஸ் சேர்த்தியாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பரான டேஸ்டான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் பேக் பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி வேக வச்ச முட்டை வச்சுருக்கேன். கொஞ்சம் பெப்பர் சால்ட் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான், வெனஸ்டேக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக பீட்ரூட் புலாவ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். நல்லா வெங்காயம் வதங்கணும். இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். சின்ன சின்ன பச்சை மிளகா இருந்துச்சு, அதனால ரெண்டு சேர்த்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் அளவு இருக்கும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். இந்த ரைஸும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்திடலாம். அரிசியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முதல்ல ஊற வச்சுருந்தேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரே ஒரு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான கம கமன்னு பீட்ரூட் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதையும் பேக் பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தயிர் பச்சடி வச்சுருக்கேன். அவ்வளோதான், தேர்ஸ்டேக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப் இப்போ லாஸ்ட்டாக புதினா ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். ஆனால் கொத்தமல்லியும் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் புதினா மட்டும் சேர்த்த வேண்டாம். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திருக்கேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இது இந்த சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா பேஸ்ட்டு இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புதினா நல்லா எண்ணெயில் வதங்கணும். நல்லா வதங்கி வரட்டும். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு மிக்ஸ் ஆனதுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிடணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரைஸை இந்த புதினா மிக்ஸ் கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சூப்பரான புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அஞ்சு நாளைக்கு அஞ்சு ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் நீங்கள் கொடுத்த மாதிரி இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. White colour, red colour, green, yellow அப்படின்னு கலர்ஃபுல்லாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த புதினா ரைஸ்க்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதங்கணும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நம்ம செஞ்ச அஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்குமே இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை கரெக்டாக செட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையு நமக்கு தேங்காய் சாப்பாட்டுக்கும் செட் ஆகும், தக்காளி சாப்பாடு எல்லாத்துக்குமே செட் ஆகும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடலாம். இந்த மசாலா கூட இது பிளெண்ட் ஆகி வரணும், அதுக்காக தான் தண்ணி சேர்த்துறது. இன்றைக்கி செஞ்ச இந்த அஞ்சு லஞ்ச் பாக்ஸ்லேயுமே இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் லஞ்ச் பாக்ஸ் காலியாகி தான் வரும். ஃப்ரைடேக்கான லஞ்ச் பாக்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் என்ன லஞ்ச் பேக் பண்ணுறதுன்னு நினச்சி நமக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும். இனி அந்த டென்ஷன் உங்களுக்கு இல்லை. இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாக கொடுத்த திருப்தியும் நமக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.